Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள் என்பது இந்த உலகத்திலே பல்வேறு விதங்களிலே கிரியை செய்து வரும் பிசாசுடைய கிரியைகளை ஒன்றுமில்லாமலாக்கும்படியாக, அவைகள் மீது அதிகாரம் செலுத்தும்படியாக, அவைகளை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடிக்கும்படியாக நமக்கு அதிகாரத்தை கொடுத்து நம்மை மேலானவர்களாக, பிசாசுக்கு மேலானவர்களாக, பிசாசின் மீது அதிகாரிகளாக, வெற்றி உள்ளவர்களாக வாழ வைக்கும்படியாக தான் தேவன் நமக்கு இயேசுவின் நாமத்தை உபயோகப்படுத்தக்கூடிய அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். முதலாவதாக ஒரு காரியத்தை பார்ப்போம். இயேசுவின் நாமத்தை நாம் உபயோகப்படுத்தி பிசாசை விரட்ட வேணும். ஏனென்று சொன்னால், ஜனங்கள் இயேசுவை அறிந்து கொள்ளாதபடிக்கு, ரட்சிப்புக்குள்ளே வராதபடிக்கு தடை செய்து கொண்டிருக்கிறான் பிசாசானவன். அவிசுவாசிகள் மத்தியில வேலை செய்து இருக்கீங்களா? அதை பற்றி அறிவு நமக்கு இருக்கிறதா? இந்த உலகத்திலே எப்பேற்பட்ட ஒரு பிசாசு ஜனங்களை கெடுத்து கொண்டு, அவருடைய மனதை கெடுத்து கொண்டு, அவர்களுக்குள்ளாக கிரியை செய்து கொண்டு, எப்படியாவது அவர்கள் சுவிசேஷத்தின் ஒளிக்குள் வரக்கூடாது, ரட்சிப்பை அவர்கள் பெற்றுக்கொள்ளக் கூடாது என்கிற ஒரே நோக்கத்தோடு அவர்களை கெடுக்கும்படியாக செயலாற்றி கொண்டிருக்கிறான் என்று வேதவசனம் திட்டவட்டமாய் போதிக்கிறது. இரண்டாவது, இயேசுவின் நாமத்தை உபயோகப்படுத்தி பிசாசுகளை விரட்ட வேணும். ஏனென்று சொன்னால், தேசங்களுக்கு பின்னாக, தேசங்களை ஆளுகிறவர்களுக்கு பின்னாக அநேக நேரத்தில் பிசாசின் சக்திகள் இருந்து கொண்டு தேசத்தை அவர்கள் நாசமாக்கும்படியாக, கெடுக்கும்படியாக, ஒன்றுமில்லாமல் ஆக்கும்படியாக, வளர விடாமல் செய்யும்படியாக, மக்களுக்கு நல்வாழ்வு உண்டாகாமல் தடுக்கும்படியாக ஆளுகிறவர்களை பின்னால் இருந்து கொண்டு ஆண்டு கொண்டிருக்கிறான். பிசாசின் சக்திகள் ஆண்டு கொண்டிருக்கின்றன. அவைகளுக்கு எதிராக நாம் அதிகாரத்தை செலுத்த வேண்டும். இயேசுவின் நாமத்தை நாம் உபயோகப்படுத்த வேண்டும். மூன்றாவது, இயேசுவின் நாமத்தை உபயோகப்படுத்தி பிசாசை விரட்ட வேண்டும். ஏனென்று சொன்னால், விசுவாசிகள் முன்னேறி சென்று வெற்றி வாழ்க்கையை வாழ முடியாதபடிக்கு, வெற்றி வாழ்க்கையை அடையாதபடிக்கு அவர்களை தடை செய்கிற வேலையை பிசாசின் சக்திகள் செய்து கொண்டிருக்கிறது. கடைசியாக ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். நமக்கு ஏன் இயேசு நாமத்தை உபயோகப்படுத்தக்கூடிய அந்த பாக்கியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அல்லது உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை கொஞ்சம் கவனிக்க வேண்டும். இயேசுதான் பிசாசை தோற்கடித்து விட்டாரே, ஆனால் நாம் ஏன் அந்த நாமத்தை உபயோகப்படுத்த வேண்டும் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது? அவனை தோற்கடித்து விட்டா அப்புறம் விட்டுற வேண்டியதானே, அவன் தான் தோற்கடிக்கப்பட்டவனாச்சே, அதுக்கப்புறம் என்னத்துக்கு நாம் போய் அவருடைய நாமத்தை உபயோகப்படுத்தி இவனை தோற்கடித்துக் கொண்டிருக்கணும் என்ற கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கலாம். சொல்லுகிறேன் பாருங்க. இயேசுவுக்கு பிசாசின் மீது உண்டாயிருக்கிற வெற்றியிலே மூன்று பகுதி ஒன்று. அந்த வெற்றி மூன்று பகுதிகளாக இருக்கிறது. குயிக்கா சொல்றேன். ஒன்று, இந்த உலக வாழ்க்கையின் போது இயேசு பிசாசை தோற்கடித்தார். இந்த உலகத்தில் வந்தார், முதலாக பிசாசினால் சோதிக்கப்படுகிறார் இல்லையா? பிசாசினுடைய சோதனை குறித்து வாசிக்கிறோம் மத்தேயு 4ஆம் அதிகாரத்தில். எப்படி பிசாசு அவர் வந்து சோதித்தான், எப்படி இயேசு பிசாசானவனை விரட்டினார் என்று. விரட்டினாரா இல்லையா? இந்த கல்லை அப்பமாக்கு என்று சொல்லுகிறான். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான்னு சொன்னார். ஓடி போயிட்டான் பிசாசு, அவ்வளவுதான். ஆலயத்தின் உப்பரியிலிருந்து கீழே குதியும், தேவதூதர்கள் வந்து உண்மை ஏந்துவார்கள் சொன்னான். அதற்கும் அவர் தேவனுடைய வார்த்தையை சொன்னார். அவன் ஓடி போயிட்டான். மலைக்கு மேலே ஏறி கொண்டு போய் இந்த உலகத்தின் ராஜ்யங்கள் எல்லாம் உம்முடைய கரத்தில் தருகிறேன் என்று சொன்னான். அங்கேயும் தேவனுடைய வார்த்தையை இயேசு உபயோகப்படுத்தினார், பிசாசை விரட்டினார். இப்படி உலகத்தில் இருக்கும்போது பிசாசை விரட்டினார். அநேக பிசாசு பிடித்தவர்களிலிருந்து பிசாசை விரட்டினார். அநேகர் வியாதிகளினாலும் பல்வேறு ஒடுக்குதலினாலும் அகப்பட்டுக் கொண்டிருந்தவர்களை பிசாசின் பிடியிலிருந்தவர்களை விடுதலையாக்கினார். பிசாசின் அதிகாரத்திலிருந்து நோய்களிலிருந்து அவர்களை விடுதலையாக்கினார். இப்படி உலக வாழ்க்கையின் போது பிசாசின் மீது மறுபடியும் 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 ஜெயத்தை எடுத்தார் இயேசு. இரண்டாவதாக கல்வாரி சிலுவையில மரித்த போதும் பிசாசின் மீது ஜெயத்தை எடுத்தார். கல்வாரி சிலுவையில மரித்த போது தான் என்ன ஆச்சு? பாதாளம் வரை சென்று அங்கு பிசாசை தோற்கடித்து துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளியரங்க கோலமாக்கி அவைகளின் மீதே கல்வாரி சிலுவையிலே வெற்றி சிறந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் எப்ப நடந்தது? நான் சொன்னது இப்போ வந்து கொலோசேயர் 2:15, எபேசியர் 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலிருந்து வாசித்து பார்த்தீர்கள் என்றால், எல்லா துரைத்தனுக்கும் அதிகாரங்களுக்கும் வல்லமையிலும் கர்த்தத்துவுக்கும் மேலாக அவரை உயர்த்தி இன்றைக்கு பெயரிடப்படுகிற எல்லா நாமங்களுக்கும் மேலாக இனிமேல் பெயரிடப்பட போகிற எல்லா நாமங்களுக்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினாராம். இதெல்லாம் எங்க நடந்தது? கல்வாரி சிலுவையின் மூலமாக இயேசு சாதித்த அந்த வெற்றியினாலே அவருக்கு இப்பேற்பட்ட ஒரு ஸ்தானம் கொடுக்கப்படுகிறது. இதெல்லாம் கல்வாரி சிலுவையில் நடந்ததை பற்றி சொல்லியிருக்குது. எப்படி துரைத்தனங்களை அதிகாரங்கள் உரிந்து கொண்டார், வெளியரங்க கோலமாக்கிறார்னு சொல்லி. அப்ப கல்வாரி சிலுவையில பிசாசை வெற்றி கண்டார். கல்வாரி சிலுவையில மரித்த போது வெறும் மரணம் மட்டுமல்ல, பாதாளம் வரை சென்று அவனை ஒன்றுமில்லாமல் ஆக்கி வெளியரங்கமான கோலமாக்கிட்டு தான் வந்தார் என்று வேதவசனம் திட்டவட்டமாக போதிக்கிறது. சரி, உலக வாழ்க்கையின் போது வெற்றி பிசாசின் மீது, கல்வாரி சிலுவையில மரித்த போதும் பிசாசுக்கு அடி வெற்றி, இயேசுவுக்கு வெற்றி, பிசாசுக்கு அங்கே அடி. இப்ப மூணாவது தான் ரொம்ப முக்கியம். நான் சொல்லுகிறேன், உலக வாழ்க்கையின் போது அவர் கொண்ட வெற்றி போதாது. சிலுவையில மரித்த போது பிசாசின் மீது எடுத்த ஜெயம் வெற்றி, பாதாளம் வரை சென்று ஜெயித்தாரே, அதோடும் அவருடைய வெற்றி முடிந்து விடவில்லை. பிசாசின் மீது இயேசுவுக்கு இருக்கிற வெற்றியில மூன்றாவது பகுதி ஒன்று இருக்கிறது. அது என்னவென்றால், புது சிருஷ்டிப்பின் மூலமாக, மறுபடியும் பிறந்தவர்கள் மூலமாக, தேவனுடைய பிள்ளைகள் மூலமாக இன்றைக்கு எல்லா ஊர்களிலும் எல்லா ஜாதி ஜனங்கள் மத்தியிலும் எல்லா பாஷைக்காரர்கள் மத்தியிலும் கோடிக்கணக்கான கிறிஸ்தவ விசுவாசிகள் மூலமாக இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொரு நாளும் பிசாசுகள் விரட்டப்படுகின்றன. அதுதான் இந்த மூன்றாம் பகுதி.
உலகத்துல வந்து மனுஷனா வாழ்ந்த போது எடுத்த ஜெயம் மட்டுமல்ல, பாதாளம் போய் அங்கே வென்றது மட்டுமல்ல, இன்றைக்கு அவர் ஒவ்வொரு நாளும் பிசாசை ஜெயித்து கொண்டே இருக்கிறார். எப்படி ஜெயித்து கொண்டிருக்கிறார்? விசுவாசிகளின் மூலமாக, இயேசுவின் நாமத்தை உபயோகப்படுத்துகிற விசுவாசிகள் மூலமாக ஜெயித்து கொண்டே இருக்கிறார். பிசாசின் மீது இருக்கிற அந்த அதிகாரம், வல்லமை, ஜெயம் ஒவ்வொரு நாளும் இந்த பூமியில விளங்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் இயேசுவின் நாமம் அங்கே உச்சரிக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஜெயம் எடுக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் பிசாசின் சக்திகள் ஒன்றுமில்லாமல் ஆக்கப்பட வேண்டும், விரட்டப்பட வேண்டும், கீழ்ப்படுத்தப்பட வேண்டும். பிசாசின் வல்லமையிலிருந்து மக்கள் விடுவிக்கப்பட வேண்டும். தேசங்கள், ராஜ்யங்கள் நல்வாழ்வு பெற வேண்டும். அதற்காக விசுவாசிகள் இயேசுவின் நாமத்தை இந்த பூமியில உச்சரித்து பிசாசின் மீது வெற்றியை நிலைநாட்ட வேண்டும். அவிசுவாசிகள் மீது பிசாசுக்கு இருக்கிற அந்த வல்லமையை முறிக்க வேண்டும். தேசங்களின் மீது இருக்கிற வல்லமையை முறிக்க வேண்டும். விசுவாசிகளின் வாழ்க்கையில கிரியை செய்து அவர்களை கெடுக்கிற சக்திகளை ஒன்றுமில்லாமல் ஆக்க வேண்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அதற்காக தான் உங்களுக்கும் எனக்கும் அவருடைய நாமத்தை கொடுத்துட்டு போயிருக்காரு. என்ன பண்ணிருக்காரு? நான் நல்லா உதவ கொடுத்துருக்கேன் அவனுக்கு, நீ இங்கே இருந்து நீ வாழ்ற நாள் முழுக்கும் அவனை விரட்டிக்கிட்டே இரு, அவனை உனக்கு பாதபடிக்கு கீழ்ப்படுத்தி கொண்டே இரு. அப்பப்ப அவன் தலையை தூக்கி என்னமா பண்ணலான்னு பார்த்தா ஒரே நசுக்கு நசுக்கி கொண்டே இரு. உன்னுடைய குடும்பத்தில் அவன் நுழையும் போது அவனை விரட்டி கொண்டே இரு. உன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நுழையும் போது அவனை விரட்டி கொண்டே இரு. என் நாமத்தை சொல்லு, விரட்டு. அப்பொழுது என் நாமத்திலே அவன் மீது வெற்றி இருக்கிறது, ஜெயம் இருக்கிறது என்பது ஒவ்வொரு நாளும் விளங்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆகவேதான் சொல்லுகிறது, ஒரு கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியா இருக்கிறான். பழையவெல்லாம் ஒளிந்து, என்ன பழையது ஒளிந்து போயின? முன்ன பிசாசுக்கு அடிமையா இருந்தேன், இன்னைக்கு பிசாசு ஒருபோதும் என்னை அடிமைப்படுத்தவே, பழசு ஒளிஞ்சு போச்சு, எல்லாம் புதிதாயின. 1 யோவான்ல ஒரு வசனத்தை வாசிக்கிறேன், 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள், ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர், எல்லாரும் சொல்லுங்க, உலகத்தில் இருக்கிறவனிலும் என்னில் இருக்கிறவர் பெரியவர். உலகத்துல பிசாசு இருக்கிறான் பிசாசு இருக்கான்னு சொல்லிட்டு இருக்க கூடாது. பில்லி சூனியம் இருக்குது, மந்திரவாதம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு. அவனை காட்டிலும் என்னில் இருக்கிறவர் பெரியவர். எல்லாரும் சொல்லுவோம், நான் பிசாசை விரட்டுகிறவன், விரட்டுகிறவன். ஒவ்வொரு நாளும் பிசாசின் வல்லமையின் மீது வல்லமை செலுத்துகிறவன், அதிகாரம் செலுத்துகிறவன் நான். என்னில் இருக்கிறவர் அவனை காட்டிலும் மகா பெரியவர். வெற்றி என்னுடையது. இயேசுவின் நாமத்திலே எல்லா பிசாசின் சக்திகளையும் நான் ஜெயம் கொள்ளுகிறேன். அதுதான் விசுவாசி. பாருங்க, 5ஆம் அதிகாரம் 4-5 வசனங்கள். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். தேவனால் பிறப்பதெல்லாம் யாரு? நீங்களும் நானும் தான். எத்தனை பேர் தேவனால் பிறந்தவர்கள் இருக்கீங்க இங்க? உலகத்தை ஜெயிக்கிறவர்கள் இருக்கீங்களா? உலகத்தை ஜெயிக்க நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனே அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? எத்தனை பேர் இயேசு தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவர்கள்? ரட்சிப்பை பெற்றிருக்கிறவர்கள் எத்தனை பேர்? இவர்களை அல்லாமல் வேற யார் ஜெயிக்கிறதுங்கிறாரு. நீங்களும் நானும் தான் அந்த உலகத்தையே ஜெயிக்கிறவர்கள். இந்த உலகத்தின் அதிபதியே கொண்டு நம்ம பாதப்படின்னு கீழே வைத்து நசுக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். ஆகவே உலகத்தை ஜெயித்தவர்களாக நாம் இருக்கிறோம். பாருங்க, இயேசு போய் பிதாவின் வலது பாரசத்தில் உட்கார்ந்துட்டாரு. ஆனால் நம்ம என்ன பண்ணாரு? நீங்க கொஞ்ச நாள் இங்க இருங்கன்னாரு. ஏன்? பிசாசு அங்க இல்லை, எங்க சுத்திட்டு இருக்கிறான்? இங்கே தான் சுத்திட்டு இருக்கிறான். அவர் சொல்றார், நான் வந்தேன் மனிதனா வந்து மனுஷனுடைய ஸ்தானத்துல மனுஷனுக்கு பதிலாளாக ஒரு மனுஷங்கிட்ட அடி வாங்கணும்னு சொல்லி மனுஷனாக பாதாளம் வரை சென்று மனுஷனாக அவனை ஒன்றுமில்லாமல் ஆக்கினேன். ஆகவே எல்லா மனுஷர்ட்டையும் அடிபடணும் இந்த பிசாசு. ஒரு மனுஷனாகி இயேசுவினிடத்தில் அடிபட்ட பிசாசு எல்லா மனுஷர்ட்டையும் அடி வாங்கணும். என் வேலை முடிஞ்சிருச்சு, உன்னை பிசாசை ஒன்றுமில்லாமல் ஆக்கிறவனா ஆக்கிவிட்டேன், என் நாமத்தை உனக்கு கொடுத்துட்டேன், நான் இப்ப போய் அங்க உட்கார்ந்து இருக்கிறேன், நீ என்னுடைய ரெப்ரசன்டேட்டிவா இருந்து இங்கே வேலையை நடத்துன்னு சொல்லுகிறார். அப்ப நான் இங்கே இயேசுவின் நாமத்தை சொல்லும் போது நான் என்ன பண்ணுகிறேன்? அவருடைய ஸ்தானத்தை எடுத்துக்கொள்கிறேன். அவரே இங்கே நிற்கிறது போல, அவர் எப்படி இந்த பூமியில பிசாசை விரட்டினாரோ, ஒன்றுமில்லாமல் ஆக்கினாரோ, துரத்தினாரோ, அது போலவே நானும் இருக்கிறேன். பிசாசுகள் அவரை கண்டு நடுங்கினது போல என்னையும் உங்களையும் கண்டு நடுங்க வேண்டும். அவர் எப்படி அதிகாரம் எடுத்தாரோ வியாதிகளின் மீது, பிசாசின் வல்லமைகள் மீது, பிசாசின் கிரியைகள் மீது அதிகாரம் எடுத்தாரோ அதுபோல் நான் எடுக்கிறேன். அவரே இங்கே இருக்கிறது போல. ஒரே ஒரு வித்தியாசம் தான், அவருடைய நாமத்தை நான் பயன்படுத்துகிறேன், அவ்வளவுதானே ஒழிய அவரே இங்கே இருக்கிறது போல. ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், எனக்கு எல்லாத்தையும் காட்டலாம் ஆச்சரியம் அளிக்கக்கூடிய ஒன்று என்னவென்றால், கர்த்தர் எனக்கு இந்த நாமத்தை அன்லிமிட்டடா நீ யூஸ் பண்ணிக்கன்ட்டார். தாராளமா எவ்வளவு வேணாலும் யூஸ் பண்ணிக்கன்னு சொல்லிட்டார். அதுல இருந்து என்ன காமிச்சிட்டாரு? என் மேல எவ்வளவு பெரிய ஒரு நம்பிக்கையை கர்த்தர் வைத்திருக்கிறார், உங்க மேல எப்பேற்பட்ட நம்பிக்கையை கர்த்தர் வைத்திருக்கிறாருன்னு அதுல இருந்து தெரியுது. கர்த்தர் எவ்வளவு நல்லவர் யோசித்து பாருங்க. கர்த்தர் சொல்றாரு, இந்த நாமம் உனக்கு சொந்தம், எவ்வளவு வேணா யூஸ் பண்ணிக்க, டெய்லி யூஸ் பண்ணிக்க, எல்லா பக்கமும் திரும்பி பிசாசை அதட்டு விரட்டு ஒன்றுமில்லாமலாக்கு, தாராளமா யூஸ் பண்ணு, எல்லா சூழ்நிலையிலும் யூஸ் பண்ணு.
இந்த நாமத்தை உபயோகப்படுத்தி வல்லமையை அந்த நாமத்தின் மூலமாக உன்னுடைய சூழ்நிலையில பெற்றுக்கொள் என்று சொல்லுகிறார். எப்பேற்பட்ட ஒரு நம்பிக்கையை நம் மீது வைத்திருக்கிறார் பிதாவாகிய தேவன் என்பதை நாம் கொஞ்சம் எண்ணி பார்க்க வேண்டும். நம்மளை பார்க்கும்போது பிதாவாகிய தேவன் எப்படி எண்ணி பார்க்கிறாரு? ஒரு குறைவும் இல்லாத ஆள் மாதிரி தான் எண்ணி பார்க்கிறார். பார்க்கும்போது அதோ என்னுடைய பிள்ளை, அவனுக்கு என்ன இருக்கு, அவனுக்கு என்ன ஏன் பயம், அவனுக்கு எதுக்கு பிரச்சனை, அவனுக்கு இயேசுவின் நாமத்தை உபயோகப்படுத்தக்கூடிய வல்லமையை அவனுக்கு கொடுத்திருக்கிறேன், நான் உரிமையை கொடுத்திருக்கிறேன். உபயோகப்படுத்தலாம், வெற்றி எடுக்கலாம், ஜெயத்தை எடுத்துக்கொள்ளலாம், வல்லமையை பெற்றுக்கொள்ளலாம், எல்லா சூழ்நிலையிலும் அவன் ஜெயமுள்ளவனாக வாழ முடியும் என்று அப்படித்தான் பிதாவானவர் நம்மை காண்கிறார். எப்போ நாம் உபயோகப்படுத்துவோன்னு அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நாம் என்ன பண்றோம்? ஆண்டவரே பிசாசு இப்படி பண்ண ஆண்டவரே, இந்த பிசாசு அப்படி பண்ண ஆண்டவரே, அது அந்த பிசாசாம், இந்த பிசாசாம், பாம்பு பிசாசாம், தேள் பிசாசாம், பாம்பு தேளெல்லாம் போட்டு காலில் மிதிக்க சொல்லி இருக்கிறாரு. எப்படி வசனத்தை வாசிக்காம விட்டுறோம்னு தெரியல. எல்லா பாம்பையும் தேளையும் போட்டு காலு கீழே வச்சு மிதிக்கக்கூடிய அதிகாரத்தை உனக்கு கொடுத்தேன் என்று சொல்லுகிறார். ஆகவே கிறிஸ்தவர்கள் சும்மா மந்திரவாதம், பில்லி சூனியம் அது இதுன்னு பேசிட்டு இருக்கக்கூடாது. எதை பேச வேணும்? இயேசுவின் நாமம். எந்த மந்திரவாதம் வீட்டுக்குள்ள வர முடியாது, என்னுடைய வீட்டுக்குள்ள வர முடியாது. ஏனென்றால் இயேசுவின் நாமம், இயேசுவின் நாமத்தை அங்கு உச்சரித்துக் கொண்டிருக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் எல்லாவற்றையும் செய்கிறோம். இயேசுவின் நாமம் அங்கே உச்சரிக்கப்படுகிறதுனால மற்ற சக்திகள் அங்கே நிற்க முடியாது. எல்லாரும் எழுந்து நிற்போம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். எல்லாரும் கரங்களை உயர்த்தி சொல்லுவோம், இயேசுவின் நாமம் எனக்கு உபயோகப்படுத்தும்படியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிசாசின் மீது எனக்கு பூரண ஜெயம் உண்டு. பிசாசை விரட்டுகிறவன் நான், துரத்துகிறவன் நான். என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள் என்று எழுதியிருக்கிறது. நான் பிசாசை துரத்துகிறவன். என்னுடைய வாழ்க்கையிலிருந்து, என்னுடைய சுற்றுமுற்றிலிருந்து, என்னுடைய தேசத்திலிருந்து, என்னுடைய ஊரிலிருந்து, என்னுடைய சூழ்நிலையிலிருந்து, எல்லாவற்றிலிருந்தும் பிசாசை விரட்டுகிறவன் நான். பிசாசின் மீது எனக்கு அதிகாரம் உண்டு. ஹல்லேலூயா. கேட்டாச்சு, இப்ப யூஸ் பண்ணுங்க ஜெபத்துல. ரட்சிக்கப்படாதவர்களுக்காக ஜெபிக்கிற போது இயேசுவின் நாமத்திலே ஜெபியுங்கள். இயேசுவின் நாமத்தில் டிமாண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி பேச போறேன். எப்படி இயேசுவின் நாமத்தில் இப்படிதான் நடக்கணும் என்று டிமாண்ட் பண்ணுகிறது இயேசுவின் நாமத்தினாலே. தேசத்துக்காக ஜெபியுங்கள் இயேசுவின் நாமத்திலே. விசுவாசிகளுக்காக ஜெபியுங்கள், இயேசுவின் நாமத்தை உபயோகப்படுத்துங்கள். இயேசுவின் வல்லமையும் பிரசன்னத்தையும் இந்த பூமியிலே பரவ செய்யுங்கள் இயேசுவின் நாமத்தை உபயோகப்படுத்துகிற மூலமாக. இத்தனை இயேசுக்கள் இருக்கிறீங்க, எத்தனையோ ஏரியாலேருந்து வர்றீங்க, அங்கங்கே ஒரு இயேசு மாதிரி இருங்க. இயேசுவின் நாமத்தை உபயோகப்படுத்தி கொண்டு அதில் தான் வல்லமை. ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பிதாவே, கர்த்தரா இயேசுவின் நாமத்தில் வருகிறோம். கர்த்தாவே, துதிக்கிறோம். இந்த காலை வேளையிலே இந்த இயேசுவின் நாமத்தை, அற்புதமான நாமத்தை குறித்த அறிவும் வெளிப்பாடும் எங்களுக்கு உண்டாயிருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களுக்கு சொந்தமாக இருக்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வல்லமை, அதன் அதிகாரம் எங்களுடையது, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த காலை வேளையில வல்லமை உள்ளவர்களாக இங்கிருந்து புறப்பட்டு செல்லட்டும். கர்த்தா, உம்முடைய நாமத்திலே அவர்கள் புறப்பட்டு செல்லட்டும். உம்முடைய நாமத்திலே வெற்றியை ஒவ்வொரு வாழ்க்கையின் எல்லா ரீதியிலும் வெற்றியை நிலைநாட்டட்டும். அவர்கள் பிரச்சனைகளை மேற்கொள்ளட்டும். அநேகர் கிறிஸ்துவண்டை கொண்டு வரட்டும் கர்த்தாவே. தேசத்தை மாற்றக்கூடிய அளவுக்கு கர்த்தாவே அவர்களுடைய ஜெபங்கள் இருக்கட்டும் கர்த்தாவே. அநேகருடைய வாழ்க்கைகள் இவர்கள் மூலமாய் மாற்றப்படட்டும். அற்புதங்கள் அதிசயங்கள் நடைபெறட்டும். சுகங்கள் உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தை உச்சரிக்கிற வீடுகளிலே தேவனுடைய வல்லமை விளங்கட்டும்.
ஹல்லேலூயா.
ஆசீர்வாதம் அங்கு தங்கட்டும் கர்த்தாவே. உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட, உம்முடைய நாமத்தை நாங்கள் சொல்லும் போதெல்லாம் எங்களோடு கூட இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
ஸ்தோத்திரம்.
உமக்கே கனமகிமை துதியை ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே கேட்கிறோம், ஆமென்.